பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு, அமெரிக்கா புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். தொழில் முனைவோர்களை சந்திக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. நேற்று இரவு வெளிநாடு புறப்படுறதுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ செய்தியாளர்கள் வந்து இது மாதிரி கேட்டாங்க, என்ன டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை ஈர்க்க நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து போட்டி போட்டுக்கிட்டு என்னை சந்திக்கிறதுக்காக டைம் வந்து கேட்டிருக்காங்க, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி அமைச்சரவையில் வந்து பெரிய மாற்றம் இருக்கும், நீங்கள் போயிட்டு வந்த உடனேயே அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கான செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துபாய் வழியாக அமெரிக்கா வந்து போறாரு. அவர் போகக்கூடிய அந்த ஃபிளைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபிளைட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் வந்து விட்டுருக்காங்க. எமிரேட்ஸ் ஃபிளைட்டில் தான் வந்து முதலமைச்சர் வந்து கிளம்பியிருக்காரு. ஸோ என்ன வெடிகுண்டு மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது, சோதனை செஞ்சு பார்த்ததுல அது புரளி, அந்த செய்தி வந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது ஒரு புரளி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. முதலமைச்சர் வெளிநாடு அமெரிக்கா வந்து ரீச் ஆயிட்டாரு, சான் பிரான்சிஸ்கோக்கு வந்து போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்க, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சருடைய மூன்றாவது வெளிநாட்டு பயணம் இது, இதுக்கு முன்னாடி ரெண்டு பயணத்தை வந்து மேற்கொண்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துபாய் வந்து போனாரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி சிங்கப்பூர், ஜப்பான் இது மாதிரியான நாடுகளுக்கு வந்து போனார், ஸ்பெயினுக்கெல்லாம் வந்து போனார். அதனுடைய ரிசல்ட் வந்து ஜீரோ தான். அதனால எவ்வளவு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அந்த வரிசையில தான் அமெரிக்காவுடைய பயணமும் அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறத நம்ம பார்க்குறோம். kalaigar seithigalல வந்து ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை வந்து அதில் வந்து பேசின ஒரு வீடியோ திமுகவை சேர்ந்த மதுரை பாலா அப்படிங்கிறவர் வந்து பேசியிருக்காரு. அதை பாஜகவினர் ஷேர் பண்ணி இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதை ஷேர் பண்றாங்க அந்த வீடியோவை. அப்படி என்ன மதுரை பாலா பேசியிருக்காரு, திமுகவை சேர்ந்தவர், என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா இது வரைக்கும் ரஷ்ய ஸ்டாலினை தானே பார்த்துருக்கு, ரஷ்யாவுடைய ஸ்டாலினை தானே பார்த்துருக்கு, முதன்முறையாக திராவிட ஸ்டாலினை வந்து பார்க்க போகுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் முதலமைச்சர் நம்ம ஸ்டாலின் அவர்களை பற்றியெல்லாம் வந்து எழுத போறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அவருடைய திராவிட மாடலை பற்றி, அவருடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக எல்லா அமெரிக்க பத்திரிகைகளும் அதை பற்றி தான் செய்தி வந்து வெளியிட போகிறாங்க. ரஷ்ய ஸ்டாலினை பார்த்த அமெரிக்கா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா திராவிட ஸ்டாலினை பார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய பேச்சாளர் மதுரை பாலா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கீழே பாஜகவினர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மனு பாக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ரெண்டு பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சாங்களே நம்ம இந்தியாவுடைய ஷூட்டர், அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அமெரிக்கா திராவிட ஸ்டாலின் அவர்களை பற்றி அமெரிக்கா தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்டாலின் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, திமுக பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிக்க திமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. இது டாபிக் ஒன்று, முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இண்டி கூட்டணி வந்து நேற்றுலேருந்து பயங்கரமாக சமூக வலைதளத்தில் ஃபுல்லாக கதறல். என்ன காரணம் அப்படின்னா, பிசிசிஐ உடைய ஹெட்டாக ஜெய்சா இருந்தார் பார்த்தீங்களா? ஜெய்சா பிசிசிஐ உடைய ஹெட்டாக இருக்கிறதே இண்டி கூட்டணிக்கு பிடிக்கல. ஏதாவது விமர்சனம் இதெல்லாம் வந்து முன்வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்சா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, ஐசிசி, அதனுடைய சேர்மேனாக ஜெய்சா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. இந்த செய்தி டெஃபினட்டாக இண்டி கூட்டணிக்கு ஒரு சோகமான ஒரு செய்தி தான் அப்படின்னு பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, yogi adityanath இருக்காரு, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. சோசியல் மீடியா இருக்குல்ல, சோசியல் மீடியாவை நிறைய பேர் தவறாக பயன்படுத்துறாங்க. நம்ம நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஷேர் வந்து செய்யப்படுது. தேச விரோத கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறாங்க, போஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை தடுக்கிறதுக்காக நியூ சோசியல் மீடியா பாலிசி அப்படிங்கிறத yogi adityanath அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்காரு. இந்த நியூ சோசியல் மீடியா பாலிசி படி நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை யாராவது சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணால், ஷேர் பண்ணால் லைஃப் டேர்ம் இம்ப்ரிசன்மெண்ட், அதாவது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். ஆயுள் தண்டனை விதிப்பதற்கான சட்டத்தில் வந்து திருத்தம். சோசியல் மீடியாவில் நாட்டுக்கு எதிரான ஆன்டி நேஷனல் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தா லைஃப் டைம் பிரிசன், ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூலை வந்து கொண்டு வராங்க. அடுத்தது அரசாங்கத்தோட சேர்ந்து அரசாங்கத்துடைய ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அது பொதுமக்களை போய் சேர்றதுக்கு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸோட கைகோர்க்க கவர்மெண்ட் வந்து முடிவெடுத்திருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய முதல் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா? முதல் மாநாடு எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற டேட் வந்து வெளிவந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி இருக்கு பார்த்தீங்களா? சமீபத்தில் பை எலெக்ஷன் நடந்துச்சுல, விக்கிரவாண்டியில விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய முதல் மாநாடு நடக்குது. எப்ப? செப்டம்பர் இருபத்தி மூணு. இந்த மாநாடை நடத்துவதற்கான பர்மிஷன் இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம் சார்பாக விழுப்புரம் மாவட்ட எஸ்பி கிட்ட அந்த அனுமதி வேண்டி கடிதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அப்டேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.